அனைவருக்கும் வணக்கம். அம்பாந்தோட்டை பின்வத்த என்ற பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தாறு வயது, எப்படி வயது, இருபத்தாறு வயது ஒரு பெண் என்ன செஞ்சிருக்காங்க, கொழும்புல ஒரு ஆடை தொழிற்சாலை கார்மெண்ட்ல வேலை செஞ்சுருக்காங்க. அங்கே ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் மீட் ஆகியிருக்கார். அப்போ அந்த ஃப்ரெண்ட் சொல்லியிருக்கிறாரு, லைஃப்னா போரிங்காக இருக்கும் தானே, லைஃப்பை நாங்கள் என்ஜாய் பண்ணணும், அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், நைட் கிளப்புக்கு போகணும் என்று சொல்லி அந்த இருபத்தாறு வயது பெண்ணுக்கு நைட் கிளப் பழக்கத்தை அவர் ஏற்படுத்தியிருக்கார். நைட் கிளப் போய்கிட்டு இருந்தவங்க அங்கே ஒரு மிகப்பெரிய தனியார் கம்பெனியினுடைய ஒரு மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற மிக முக்கியமான ஒருத்தரை மீட் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டாக தான் பழகியிருக்காங்க. போக போக அவங்களுக்குள்ள ரொம்ப நெருக்கம் ஏற்பட்டுருச்சு. தனியாக நான்கு சுவருக்குள் மீட் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு இடையில நெருக்கம் ஏற்பட்டுருச்சு. இந்த மாதிரி நேரத்தில் இந்த இருபத்தாறு வயது இந்த பெண் போதைப் பொருளுக்கும் அடிமையாகிறாங்க. இப்படி இருக்க நேரம் அந்த தனியார் நிறுவனத்தின் உயர் அதிகாரி என்று சொன்ன அவருக்கு வயது நாற்பத்தோரு வயது, ஏற்கனவே திருமணம் முடித்திருக்கிறார். அவர் என்ன செஞ்சிருக்கிறார், இந்த இருபத்தாறு வயது இந்த பெண் மீது மோகம் ஏற்பட்டு தனது சொந்த மனைவியையே வீட்டை விட்டு விரட்டிட்டார். இப்போ இவங்களுக்கு எல்லா ரூட்டும் கிளியர் ஆயிருச்சு. இந்த இருபத்தாறு வயது பெண்ணுக்கு என்ன செய்கிறாங்க, அந்த வீட்டோட உரிமையாளர் நாற்பத்தோரு வயது உயர் அதிகாரி இல்லாத நேரம் தன்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஐம்பத்தைந்து அங்குல டிவி, லேப்டாப், கேஸ் சிலிண்டர், இது மாதிரி பத்து லட்சத்துக்கும் அதிகமான பொருட்களை திருடுறாங்க. அந்த திருட வார ஃபோட்டோ தான் அந்த கருப்பு கலர் ட்ரெஸ் உடுத்தி ஒருத்தரோட வாராங்க. அதுவும் ஒரு ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து பின் கதவால் வந்து எல்லா பொருட்களையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த ரெட் கலர் சிவப்பு நிற ஆட்டோ பிடிபட்டுட்டாங்க. அந்த பொருட்களை மிக குறைந்த விலைக்கு விற்றிருக்காங்க, பிடிபட்டுட்டாங்க. இதிலிருந்து என்ன ஒரு விஷயம் தெரியுதுன்னா, இந்த மோகம் மோகத்தை தேடி அலைகிற நீங்கள் உங்கள் மனைவியை தொலைச்சிடாதீங்க. கடைசியில் மனைவியும் இல்லை, மோகமும் இல்லை, இருபத்தாறு வயது பெண்ணும் இல்லை, கடைசியில் உங்கள் வாழ்க்கையே ஆ மணி அடிக்குது, அப்போ உண்மைதான், வாழ்க்கையே நரகமாகிடும். பாய்.